Rock TV viewers அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஸோ நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான பர்சனாலிட்டியை தான் நம்ம பார்க்க போறோம். யார் அந்த முக்கியமான பர்சனாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஐபியும் கூட. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு art historian and fine artist அப்படின்னு சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணா இவங்களோட நேம் தான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கும். தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத ஒரு பர்சனாலிட்டியில் ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு பர்சனாலிட்டி தான் இவங்க. யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய art historian and fine artist doctor Shanthi Saravanan, Sansar artistry. இவங்கள தான் நம்ம பார்க்க போறோம். இவங்க தான் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
வணக்கம். Art historian and fine artist doctor Shanthi Saravanan, இந்த நேம் இன்னைக்கு சர்ச் பண்ணா எல்லா இடத்துலையுமே உங்க நேம் தான். எங்க பார்த்தாலும் ஆர்ட் ஹிஸ்டோரியன் அப்படின்னு சர்ச் பண்ணும்போதே உங்களோட பேர் தான் இருக்கு. இதை நினைச்சு நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? நீங்க இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க?
And thank you very much. இது போல் உங்களுடைய ஃபீல் ப்ரௌடான ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு மிக்க நன்றி. இதுக்கான உழைப்பு மிக கடினம். And then I love this passion.
Okay, உங்களுக்கு இந்த பேஷன் பிடிச்சிருக்கு. பட் நீங்க இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்க இல்லைங்களா?
Yes,
ஸோ அது எப்படி, எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க?
கஷ்டப்படாமல் இஷ்டப்பட்டது கிடைக்காது அஃப்கோர்ஸ். ஸோ இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து டிகேட்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இதோடைய உழைப்புன்னு பார்க்க சொல்ல என்னை நானே மெருகேற்றுறதுக்கான ஒரு விஷயம், அண்ட் then செம்மைப்படுத்திய ஒரு விஷயமாவும் இந்த கலைக்கு நான் பயணிச்சுட்டு கொண்டு இருக்கேன்.
ஓகே, ஸோ இந்த கலை ஸ்பெசிஃபிக்காக நான் ஒரு art historian and fine artist ஆகணும் அப்படிங்கிற ஒரு நினப்பு உங்களுக்கு எப்போ தோணுச்சு? சின்ன வயசுல இருந்தேவா இல்லை இப்பதான் சடனா தோணுன்ற மாதிரி விஷயம்?
நான் சின்ன வயதுலேருந்தே நான் வரைஞ்சிட்டே இருக்கிறது உண்டு. அதனுடைய one step one step deeper போக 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 நிறைய படிக்க ஆரம்பித்தேன். இதோடைய கலைகளை படிக்க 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 ஒரு புரிதலும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு கடல் மாதிரி சூழ்ந்திருந்தது. அப்போதான் இந்த ஆர்ட் ஹிஸ்டோரியன் ஒரு பதிவையும் என்னுடைய தொடர்புல நான் ஈடுபடுத்திக்கணும்மா.
உங்க வீட்டுல யாராச்சும் இந்த ஃபீல்டுல இருந்து வந்திருக்காங்களா, இல்ல நீங்க மட்டும்தான் தனி பெண்மணியா நின்று சாதிச்சிருக்கீங்களா?
Thank you for your proud statement. And mainly வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் தான் முதல் அப்படின்ட்டு நான் சொல்ல முடியும்.
ஆமா, இப்படி
இதை பார்த்து நிறைய பேர் உருவாகுறாங்க.
நிச்சயமா கண்டிப்பா மேம், நீங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு இதுன்னே சொல்லலாம், ஒரு எக்ஸாம்பிள்னே சொல்லலாம். ஏன் சொல்ல வரேன்னா, இந்த காலத்துல சாதிக்கிறது அப்படிங்கிறதே ரொம்பவே டஃபஸ்டான ஒரு ஜாப். அது மட்டும் இல்லாத ஒரு விமன் ஃப்ரண்ட்ல வர்றது இன்னைக்கு ஆர்ட் ஹிஸ்டோரியன் ஃபைன் ஆர்டிஸ்ட்னா doctor Shanthi Saravanan ma'am name தான் வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல நிக்குது. இது வந்து அவ்வளோ பெரிய விஷயமே கிடையாது இந்த இடத்துக்கு வந்து நிக்கிறது அப்படிங்கிறது. ஸோ அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன மேம்?
பேருக்காக பண்ணுறது இல்லை, அது நம்ம செய்யற செயல் மூலியமா அது பேராக உருவாகுது.
நம்மளுடைய பேராயிடுச்சு. ஓகே, நம்மளுடைய செயல் நம்மளுடைய பேராகுதுன்னு சொல்றேன்.
செயல் அது பேரா உருவாகிட்டு இருக்கு. அதை இன்னும் தொடர்ந்து பயணித்து உலகம் முழுக்க டிராவல் பண்ணணும். இதுதான் என்னுடைய Present continuous tense.
Okay, உங்களுடைய ஆர்ட் ஃபார்மட் சமூகத்துக்கு இன்னைக்கு இருக்க நீ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கும். என்னோட ஆர்ட் இப்படிதான், என்னோட ஆர்ட் இப்படிதான். பட் சமூகத்துக்கு உங்களோட ஆர்ட் ஃபார்மட் என்ன சொல்ல விரும்புது மேம்?
இயற்கை சார்ந்த விஷயங்கள் and then abstract forms and then contemporary arts, heritage மேலே எனக்கு மிக பற்று உள்ளது. அதனால எதுவுமே இந்த பாஸ்ட் ப்ரெசன்ட் ஃபியூச்சர் மாதிரி tradition and then contemporary abstract மூணுமே நான் பயணிச்சுட்டு இருக்கேன். இதில் மிக முக்கியமானது ஃபோக் ஆர்ட்ஸு, அப்ட்ராக்டில் வந்து நிறைய இயற்கை ஓவியங்கள், அது மூலியமா உள்ள அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் நிறையவே கண்டக்ட் பண்ணியிருக்கேன், பண்ணிட்டும் இருக்கேன்.
சூப்பர். ஓகே, ஸோ பண்ணிட்டும் இருப்பீங்க. இன் ஃபியூச்சர்ல இன்னும் சூப்பரா பண்ணிட்டு இருப்பீங்க.
அஃப்கோர்ஸ் கண்டிப்பாக கண்டிப்பாக.
எங்களுடைய வாழ்த்துக்கள்.
தேங்க்யூம்மா.
இயற்கை சார்ந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தோணுச்சு? இயற்கை சார்ந்த விஷயத்த நம்மளோட ஆர்ட்ஸ் மூலியமா நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு அது ஒரு விஷயமே ஒரு அழகான ஒரு விஷயம் இல்லைங்களா? ஏன்னா ஆர்ட்ஸுங்கிறதே ஒரு கலை, அந்த கலையில ஒரு அருமையான கலையை கொண்டு வந்திருக்கீங்க. ஸோ அது எப்படிங்க மேடம்?
படிப்பு உள்ள ஆர்வம் வந்து எனக்கு கலையா மாறுச்சு. இந்த கலையை வந்து நான் இயற்கை மூலியமா தான் நான் என்ன பயணித்து கொண்டே இருந்தேன். அதுல பல்முகங்களை நான் என்ன ஆர்டிஸ்டுன்னு ஒரு விஷயத்துல பல்முகங்களை நான் பயணிக்க சொல்ல இயற்கையை நான் ரொம்ப பற்றி கொண்டேன். அவங்க தான் என்னுடைய முதல் குருவாவே நான் பயணிச்சேன். அவங்கள பார்த்து வியந்து அண்ட் then அவங்கள நான் அவங்கக்கிட்ட நான் பேசுகிற மாதிரி ஒரு ஃபீல் உண்டு எனக்கு. அண்ட் then அது வந்து ஒரு அலாதியான ஒரு விஷயம்.
சொல்ல முடியாது. ஆமா, ரொம்பவே
அதனால தான் என்ன நான் எப்பவுமே இயற்கை சூழலோட இயற்கையோட பயணித்து இயற்கையோட பதிவுகளை நான் எப்பவுமே டச் பண்ணிகிட்டே இருக்கிறது வழக்கம்.
ரொம்பவே அழகா சொல்லியிருக்கீங்க.
நான்
இயற்கை உங்களை பற்றி கொண்டது, நீங்க இயற்கையை பற்றி கொண்டீர்கள்.
ரெண்டுமே உண்டு.
நீங்க இயற்கையோடு சேர்ந்து வாழ்ற அப்படின்னு சொல்றதப்ப எவ்வளவு அருமையா இருக்கு தெரியுங்களா? உங்களோட ஆர்டிஸ்டா இருக்கட்டும், நீங்க சொல்ற விஷயமா இருக்கட்டும். இது மூலியமா நீங்க நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கீங்க, நான் பார்த்திருக்கேன். பட் அந்த அவார்ட்ஸ் பத்தி நான் சொல்றதை விட நீங்க சொன்னா உண்மையாவே ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து 12 மினிட்ஸ்ல நீங்க ஒரு அவார்ட் வாங்கியிருந்தீங்களே, அந்த 12 12 12 டிசம்பர் 12 அப்போ நீங்க பண்ணதா இருக்கட்டும், 12 மினிட்ஸ்ல 12 வெரைட்டிஸ் ஆஃப் இதுவும் நீங்க பண்ண, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
கண்டிப்பா பயணிக்கிறதும் ரொம்ப முக்கியமான விஷயம்னு எனக்கு ஒரு காலகட்டத்துக்கு மேல எனக்கு தெரிய வந்தது. அப்போ அதுக்கான ஒரு நிறைய விஷயங்கள் ட்ராவல் பண்ண சொல்லணும்னா நிறைய வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் இதுனா அடுத்தடுத்து அடுத்து நான் பறிமுகம் கொண்டு வந்துட்டே இருந்தேன்.
கொண்டு வந்திருக்கீங்க.
அப்போ இதுல வந்து என்ன விஷயம்னா, போன வருடத்துக்கு போன வருடம் இயற்கை எக்ஸிபிஷன் அப்படின்னு ஒரு June 5, actually I think not sure, எனக்கு தெரியல, இயற்கை தினத்தை முன்னிட்டு இயற்கை ஓவியங்களை அப்டிராக்ட் ஃபார்ம்ஸ் வச்சிருந்தேன்.
கரெக்டா ஞாபகம் இல்ல.
அப்போ இந்த வேர்ல்ட் ரெக்கார்டு அதே மாதிரி தான் 33 நிமிடத்துல 33வது அப்படின்னு ஒரு விஷயங்கள், இது போல ஏன் அப்படின்னா என்னுடைய ஸ்கில்லை வந்து ஒரு சவாலாகவும் அதை நான் மக்கள்கிட்ட சென்று கொண்டு போகணும்.
கொண்டு போயிருக்கீங்க,
காரணம் வந்து நான் வரைகிறேன் நான் வரைகிறேன்னு பண்ணிகிட்டே இருக்கிறதோட மக்கள்கிட்ட நான் பண்ண விஷயத்த ஒரு ப்ரௌடான விஷயங்களா சேலஞ்சாக காமிக்கிறது ரொம்ப மிக முக்கியமான விஷயம்.
சேலஞ்சா கொண்டு போயிட்டு இருக்கீங்க.
அப்பதான் மக்களும் ஒத்துப்பாங்க, ஓகே இவங்க ஆர்டிஸ்ட்னு.
மத்தவங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் வரும்.
நான் பேஷனா பண்ணுறதுக்கும் ப்ரொஃபஷனாக பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு.
டிஃபரன்ஸ் இருக்கு.
ப்ரொஃபஷன் பண்ணோம், தீர்மானம் ஆயாச்சு. அப்ப என்ன பண்ணோம், மக்கள்கிட்ட நான் அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
மக்கள் ஆல்ரெடி அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
அப்ப அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம காலத்துக்கு ஏற்ற மாதிரியும் நம்மளுடைய இயற்கையை பற்றியும் நான் நிறைய விஷயங்களை அவங்களுக்கு டிராவல் பண்ணுறதுக்கு நான் என்னுடைய ஆர்ட் ஃபார்மை எடுத்துக்கினேன்.
ஸோ அதுக்காக உங்களோட ஆர்ட் ஃபார்ம் எடுத்துக்கிட்டீங்க. ஓகே, நீங்க சின்ன வயசுல இருந்தே வரைஞ்சிட்டே இருப்பீங்க அண்ட் உங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட், உங்களோட பேஷன், உங்களோட லவ். அதனால நான் இந்த ஃபீல்டுக்கு வந்தேன். பட் எங்க ஃபேமிலியில யாருமே கிடையாது, நான் மட்டும். அதை நான் திரும்ப திரும்ப சொல்றது, ஒரு தனி பெண்மணியா நின்று சாதிக்கிறதுங்கிறது அவ்வளவு ஈஸியான விஷயமே கிடையாது. இன்றைய காலகட்டத்துல doctor Shanthi Saravanan, Sansar artistry, art historian and fine artist அப்படின்னு சொன்னா தெரியாத ஒரு பர்சனாலிட்டி இருக்க முடியாது. நீங்க கூகுள்ல எதுல வேணா நீங்க சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். தமிழ்நாட்டுல ரொம்ப முக்கியமான ஒரு நபர் தான் நம்ம மேடம்னு சொல்லலாம். ஆனா நீங்க கடந்து வந்த பாதைன்னு ஒண்ணு இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க பிரஷ் எடுத்து வரைஞ்சதா இருக்கட்டும், அந்த தாட் உங்களுக்கு இருக்கும். அந்த ஃபர்ஸ்ட் டே நினைவுகள் இன்றும் மறக்க முடியாது இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அன்னைக்கு நினைச்சு பார்த்திருப்பீங்களா நீங்க இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆர்டிஸ்டா இவ்வளவு தூரம் வளர்ந்து வந்து நிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு?
எப்பவுமே ஃபியூச்சரை பற்றி ப்ரெசன்ட்ல யோசிக்கணும். நான் அது சிறு வயதுலேருந்தே யோசிச்சுட்டு உண்டு.
Super,
ஏன்னா நம்ம மேல நம்மளுக்கு ஒரு பற்று இருந்தா மட்டும்தான் இதுல ஜெயிக்க முடியும். முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், நான் தனிப்பட்ட முறையில எப்பவுமே நான் ஜெயிச்சதில்லை. என் பின்னாடி ஒரு ஆண் கன்ஃபார்மா இருக்காங்க.
confirm,
என்னுடைய கிராண்ட்ஃபாதர், என்னுடைய அப்பா, என்னுடைய கணவர், என்னுடைய பையன், என்னுடைய வெல்விஷர், இவங்க எல்லாருமே ஆண்கள்.
super,
நான் உமன்னு சொல்லி ஒரு பர்டிகுலர் டேர்ம் சொல்ல விரும்பல. ஏன்னா எல்லா ஆண்களுக்குமே நான் நன்றி சொல்லியிருக்க கடமை உண்டு.
well said, well said ma'am. ஏன்னா நிச்சயமா ஒரு ஆணோட வெற்றிக்கு முன்னாடி ஒரு பெண் இருக்கா மாதிரி இப்படி ஒரு பெண்மணி இவ்வளவு தூரம் சாதிச்சு வளர்ந்து வந்து நின்றுருக்காங்க. இவங்க பின்னாடி இவங்க கடந்து வந்த பாதைகள் அவங்களால சொல்ல முடியல, அந்த அளவுக்கு கடந்து வந்திருக்காங்க. பட் அந்த அந்த நினைவுகள் இப்ப திரும்பி பார்க்கலாம் இல்லைங்களா? இப்ப திரும்பி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நினைவுகள் வரும் இல்லைங்களா? சோ அதை பத்தின
அது வந்து ரொம்ப என்ன சொல்லு, ரொம்ப எனர்ஜி பூஸ்டிங்காக இருக்கும்.
பூஸ்டிங்கா இருக்கும்.
ப்ளஸ் வந்து இதை நம்ம வந்து வேர்வை சிந்திய காலங்கள் தான் அதிகமாக இருக்கும்.
Okay
ஏன்னா 10 மணி நேரம் 12 மணி நேரம் தான் வரைவேன் நான். ஒரு புத்தகத்தை உழுந்து படிப்பேன் நான். ஒரு கலையை எப்படி படித்து ஒரு புரிதலோட நான் வரைகிறதும் உண்டு, அந்த வரைகிறதுலேருந்து புரிதலோட படிக்கிறதும் உண்டு.
okay
so இப்படிதான் என் கலையை நான் அடுத்தடுத்து ட்ராவலில் நான் கொண்டு போயிருந்தேன். அதனால படிப்பு, கலை இது ரெண்டுமே ஆர்டிஸ்ட்னு ஒரு விஷயத்துக்கு ரொம்ப மிக முக்கியமானது. இதை நான் வந்து கரெக்டாக நான் பண்ணிட்டு வரேன். இன்னும் அடுத்தடுத்து ட்ராவல் பண்ண சொல்ல நிறைய புதுமுகங்கள்லாம் நான் சந்திச்சுட்டு தான் இருக்கேன். அவங்க விடுற சவால்கள், அவங்க விடுற சவால்கள்னா நான் பார்க்க சொல்ல இது என்ன புதிய சவாலாக இருக்குது, இதை நம்ம அக்செப்ட் பண்ணி அவங்களுக்கான ஒரு challenge என்னன்னா, challenge accepted, I will prove in the land அப்படிதான் நான் பண்ணுறது.
நிச்சயமா. Challenge accepted. Super.
இது ஈஸியான டாஸ்க் எதுவுமே இருக்காது, எல்லாமே சவால்கள் நிறைஞ்சது தான். இதில் பார்த்தீங்கன்னா என் குடும்பம் தான் இன்னும் இந்த அளவுக்கு ஒரு வெறிதனமாக ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்களேன்ட்டு ரொம்ப சோர்வடைகிறதும் உண்டு, உற்சாகம் பண்ணுறதும் உண்டு.
ஓகே, சோர்வடையும் போது உங்களை பூஸ்டப் பண்ணது நிச்சயமா உங்க ஃபேமிலி தான்.
ஆமா, கண்டிப்பா
சூப்பர், ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க. இது வரையறது மட்டும் இல்லை, என்னுடைய கலையோட சேர்த்து என்னோட படிப்பை ரெண்டுமே நான் உள்வாங்கி தான் இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்கேன். கலை மட்டும் கை கொடுக்கல, கலை மூலியமா கொடுத்த படிப்பும் தான் கை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. இந்த படிப்புன்னு சொல்றது எக்ஸ்ட்ரா கரிக்குலம் புக்ஸ் அப்படின்னு தான் நான் சொல்வேன். புத்தக வழி சொல்றதோட இதுக்கான ஒரு ஆர்டர்ஸ்லாம் இருப்பாங்க, அவங்கள படிக்கிறது, ஒரு மோட்டிவேஷன் புக்ஸ் படிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும்.
ஓகே, அப்போ உங்களுக்கு இதுக்கான ஆர்டிஸ்ட், உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஆர்டிஸ்ட் யாருங்க மேடம்? இல்ல என்ன கேட்டா எனக்கு ரொம்ப பிடிச்ச artist doctor Shanthi Saravanan ma'am தான் சொல்வேன்.
நன்றிம்மா.
அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வழிகாட்டி இருப்பாங்க இல்லைங்களா? உங்களுக்கு இல்ல உங்களுக்கு பிடிச்ச ஆர்டிஸ்ட் யாரா வேணா இருக்கலாம், அது உங்க கணவரா இருக்கலாம், உங்க ஃபேமிலியில ஒரு பர்சனாலிட்டி எல்லாம் இருக்கலாம். ஆனா இவங்கள தான் நான் ஆர்டிஸ்டா என்னோட மனசுல நான் பிம்பமா நினைச்சு இன்னைக்கு நான் இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணியிருக்கேன்.
கண்டிப்பா நான் ஒரு 6-7 வயது இருக்க சொல்ல என்னுடைய ஒருத்தர் என் பக்கத்துல இருக்கிற ஒரு வீடு வந்து ஒரு என்னுடைய ஒரு தாத்தா வந்து கட்டம் போட்டு வரைஞ்சு நின்றாங்க பேனர்ல. அப்ப இன்ஸ்பயர் ஆனது தான் என்னுடைய artist travel.
Artist, super, well said. Actually அதுல இருந்து தானே மேம் எல்லாரும் உருவாகுறாங்க.
கண்டிப்பா நான் இன்ஸ்பயர் ஆகிட்டே இருக்கேன். ஆக்சுவலா எங்க வீட்டுல யாருமே ஆர்டிஸ்ட் கிடையாது.
கிடையாது.
அண்ட் then இவரை நான் பார்க்க சொல்ல இவர் ஒரு கட்டம் போட்டு வரைகிற விஷயங்கள் எனக்கு ஒரு கணக்கு சொல்லி கொடுத்தது. அந்த கணக்கை வச்சு நான் பார்த்து வியந்து கிட்டத்தட்ட நான் அவரை ரொம்ப உற்று நோக்கி அதை நான் பண்ணிட்டே பார்த்துட்டே இருப்பேன். அவருக்கே தெரியாது ஆக்சுவலாக அந்த ஒரு ஸ்டோரியோட வருமே, பின்னாடி இருந்து பார்த்து வில் வித்தை கத்துக்கணும் ஒரு விஷயங்கள் இருக்குல்ல.
ஆமா, கண்டிப்பா. கிளாஸுக்கு போய் ஒரு விஷயத்த கத்துக்கிறத விட வெளியில இருந்து படிச்ச மாணவன் நிறைய மதிப்பெண் எடுத்திருப்பான்.
கண்டிப்பா.
அந்த மாதிரி தான் நீங்க சொல்றதும் இருக்கு.
அப்போ அவங்க பண்ணுன விஷயங்கள் ஆர்ட்டா அப்படி அந்த கட்டம் போட்டு வரைகிற அந்த சிஸ்டமை பார்த்து நான் வந்து என்னை உள்வாங்கினேன். ஆக்சுவலாக என்ன நான் எப்பவுமே ரெஸ்பெக்ட் பண்ணுறது உண்டு. அண்ட் Then இயற்கை நான் எப்பவுமே போற்றி அதை நான் டைமை வந்து ரொம்ப ப்ரிஷியஸாக நான் ஃபோக்கஸ் பண்ணுறது உண்டு.
சூப்பர்.
அப்போ இந்த டைமை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு இந்த அந்த நான் சொல்லுறது டிவியோ இல்லை நிறைய உரையாடலோ எனக்கு அது ரொம்ப சுத்தமாக பிடிக்காது.
பிடிக்காது.
அப்போது இதை நான் வந்து என்னை வழி நடத்துறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் பேசுறது எல்லாமே கம்மியாயிடுச்சு. எல்லாமே என் கலைக்குள்ளேயே நான் உரையாடல், இயற்கையை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் என்னுடைய ட்ராவல் ஸ்டார்ட் ஆச்சு.
ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அதுதான் உங்களோட கலைக்குள்ளேயே நீங்க இருந்துட்டீங்கன்னே சொல்லலாம்.
ஆமாம்
அந்த தாத்தா தான் உங்களுக்கு ரொம்ப கட்டம் போட்டு வரைஞ்சது.
ஆமாம், அந்த பேனர், பெரிய பெரிய பேனர்னா அந்த டைம்ல வரைஞ்சிருந்தாங்க.
பேனர்ஸ்லாம்.
அப்போ அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி என்னுடைய டைமை இப்படி யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல வெறும் புக்ஸ் படிக்கிறது எல்லாருமே என்னை சுற்றி உள்ளவங்க எல்லாருமே வந்து ரேங்கிங்ல 1 2 3 ரேங்க் அப்படின்னா யோசிச்சிருந்தாங்க. இது என்ன, இது ஒரே ரேங்கிங் சிஸ்டமா இருக்கே, இந்த ரேங்கிங் சிஸ்டமை மாற்றி நம்மளுக்கான ஒரு பானையை நான் தெரிவிச்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ண சொல்லதான் எனக்கு இந்த ஆர்ட்ஸ் மேல இருக்கிற இன்ட்ரெஸ்ட், என் மேல இருக்கிற இன்ட்ரெஸ்ட் இதுல நம்ம ப்ரூவ் பண்ணி காமிக்கணும்.
சூப்பர்.
ஜஸ்ட் லைக் that இந்த ஹார்ஸ் ரைடிங் மாதிரி இருக்கிற அகாடமி ரூட்டோட எனக்கான கலை ரூட்டை நான் மடிக்க ஆரம்பித்தேன்.
உங்களுக்கு நீங்களே ஒரு ரூட்டை கிரியேட் பண்ணி அதுல நீங்க சாதிச்சோன்னு இருக்கீங்க.
ரூட் மேப்பை நான் கண்டு மைண்ட் மேப்பை கண்டிப்பா
Well said ma'am, well said. ரொம்ப இன்ஸ்பயர்டா இருக்கு உங்களோட கேட்கும்போது. கட்டம் போட்டு வரைஞ்ச தாத்தாவா இருக்கட்டும், எனக்கு நானே ஒரு ரூட்டை ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் ரேங்க் வரதுல என்ன இருக்கு பெருசா, நானும் எனக்குன்னு ஒரு தனி ரூட்டை உருவாக்கி ஒரு பாதையை காமிச்சு அதுல டிராவல் பண்றதே ரொம்ப ஒரு பெரிய விஷயம்.
கண்டிப்பா
பட் உங்களுக்குன்னு ஒரு பாதையை நீங்களே உருவாக்கி உங்களை நீங்களே செதுக்கி இந்த இடத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் மேம். ரெனோன் ஆர்ட் ஹிஸ்டோரியனா நீங்க இருந்திருக்கீங்க. ஸோ இன்னைக்கு வளர்ந்துட்டு வர கிட்ஸா இருக்கட்டும், உங்களை மாதிரி உங்களுக்கு 6-7 இயர்ஸ் 6-7 வயசா இருக்கும்போது எனக்கு அந்த தாத்தா தான் ஒரு இதுன்னு சொன்னீங்க. இன்னைக்கு நிறைய குழந்தைங்களுக்கு 6 இயர்ஸா இருக்கட்டும், 3 இயர்ஸா இருக்கட்டும், ஏதோ ஒன்று குழந்தைங்க கையில கிடைக்கிற கிறுக்கல் தான் இன்னைக்கு ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்னே சொல்லலாம்.
கண்டிப்பா
அது உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை.
ஸோ அந்த மாதிரி வளர்ந்துட்டு வர குழந்தைங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க மேம்?
இது ரொம்ப மிக முக்கியமான ஒரு கொஸ்டின். எல்லாருமே காம்படிஷன் பேஸ்ல ஓடுறாங்க. இந்த காம்படிஷன் பேஸ்ல ஓட சொல்ல என்ன ஆகும்னா அந்த கலை மேல இருக்கிற அந்த உயிர் வந்து ஃபீல் பண்ண முடியாது. நான் எல்லாருக்கும் என்னை சுற்றி உள்ளவங்க எல்லாருமே இன்ஸ்பயர் ஆகி சொல்ல நான் உங்ககிட்ட சொல்ற விஷயம்னா, காம்படிஷன் கோசம் வரையாதீங்க. நம்மளுக்கு புரிதல், நம்மளுக்கு அதில் ஒரு ஃபீல் எமோஷன்ஸ் இருந்தால் மட்டும்தான் அது மற்றவங்களுக்கான எமோஷன்ஸை ட்ரிகர் பண்ணும்.
Super.
So don't go to the competition first second again.
competition
இதுலேயுமே வந்து ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு அகாடமி மாதிரி தான் ஓடுது.
நிச்சயமா
இதில் என்ன விஷயங்கள் இருக்கு? கலைனாலே அதில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான ஒரு புரிதல் இருக்கும். அதில் நம்ம யாருக்கு நம்ம ப்ரூவ் பண்ணிட்டு ஓடணும் கிடையாது. நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரிதல் இருக்குன்னா அஃப்கோர்ஸ் எல்லாரும் புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கு.
இருக்கு. நீங்க
அதனால நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் புரியணும் முதல் விஷயம்.
ரெண்டாவது, மற்றவங்களுக்காக வரைகிறதோட இந்த தேசத்துக்கு ஏதாவது ஒரு விஷயம் ஃபீல் பண்ற மாதிரி இருந்தா அஃப்கோர்ஸ் அதை நம்ம ட்ரை பண்ணிட்டே ஆகணும். அண்ட் then மூணாவது விஷயம், டே டு டே ஆக்டிவிட்டியில நம்ம இதை அடுத்த கட்டமாக போகிறதுக்கு, ஏன்னா இது ப்ரொஃபஷனாக நான் மாட்டிட்டேன். அப்போ இந்த ப்ரொஃபஷனுக்கான விஷயங்கள் என்ன, இதுலேருந்து தான் எனக்குன்னு ஒரு பானை உருவாச்சு. இதுக்கு அப்போ இதுக்கான நான் ட்ராவல், இவங்களுக்கான இந்த கலைக்கான ட்ராவலில் நிறைய இந்த சேலஞ்ச் விடுறது இதுதான் இல்லாமல் humble to say and how to approach இப்படின்னு இருக்கணும்.
Super, well said, well said.
காரணம் வந்து இதில் நான் மிக முக்கியமாக ஒரு ஸ்டெப்பு ஏறின அப்புறமே நிறைய பேர் வந்து இந்த கட்ஸ் இது அதுன்னு ஃபீல் பண்ணாங்க. தலை குனிஞ்சி நம்ம பென்லையும் ப்ரெஷ்லையும் கையை வச்சு நம்ம வரைகிறத மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணணும். தலை நிமிர்ந்து நிற்கணும். ப்ளஸ் இன்னொருத்தரை ஹர்ட் பண்ணுற வேர்ட்ஸையோ எங்கேயுமே அதை யூஸ் பண்ணி ட்ரிகர் பண்ணிடக்கூடாது.
அழகு, சூப்பர்.
அது ரொம்ப மிக முக்கியமான விஷயம். இது நான் பார்த்த விஷயங்கள். அதனால யாரையும் நான் பண்ணவும் மாட்டேன், மற்றவங்க பண்ணவும் கூடாது.
பண்ணவும் கூடாது,
மற்றவங்க பண்ணா நான் கண்டிப்பா அது அக்செப்டும் படிக்க மாட்டேன்.
அக்செப்ட் பண்ணிக்கவும் மாட்டிக்க. சூப்பர், வெல் சைட்.
அவ்வளவுதான்.
ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க மேம். ரொம்பவே இன்ஸ்பயர்டா இருக்கு. நீங்க சொல்றது கேட்கும் போது எனக்கு அப்படியே கூஸ் பம்ப்ஸ் வருது. என்னடா இவ்வளோ தூரம் யோசிச்சிருக்காங்களே ஒரு ஆர்ட்ல. நான் ஒரு கலைஞன் வந்து அவனோட இதை வந்து அவனோட நடிப்புல சொல்லிடுவான். அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் அவங்களுடைய கலையை அவங்களோட கோவமா இருக்கட்டும், ஸ்மைலிங்கா இருக்கட்டும், எமோஷன்ஸா இருக்கட்டும், ஸோ அவங்களோட ஆர்ட்ல காமிச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்க இயற்கையை பிடிச்சு கொண்டீங்களா இல்ல இயற்கை உங்களை வந்து பிடிச்சிக்கிச்சா அப்படின்னு சொல்லல?
ரெண்டும் தான்.
ரெண்டு.
நான் எல்லாமே நான் தான் பண்ணுவேன்னா அந்த நானுக்கு உள்ள விஷயங்கள் கடவுள் தீர்மானிச்சா மட்டும்தான் இங்க நான் செயல்பட முடியும்.
நிச்சயமா
அதனால கடவுளை கும்பிட்டு நம்மள செய்யற விஷயங்களை சரிவர செஞ்சாலே போதுமானது.
முழு செய்யணும். ஓகே ஓகே, சரிவர செய்யணும் அப்படின்னு.
அது ரொம்ப முக்கியம்.
அதே மாதிரி என்னோட கிடைக்கிற டைமை நான் ரொம்பவே ரொம்பவே அழகா யூஸ் பண்ணியிருக்கீங்க. நீங்க உங்களோட டைமை வேஸ்ட் பண்ணாம, ஏன்னா டைம் ரொம்ப ப்ரீஷியஸ்னு சொல்லுவாங்க.
Time is precious.
அதை வந்து கலையில கொண்டு போயிட்டு இன்னைக்கு ஒரு art historian and fine artist ma'am இவ்வளோ பெருசா வளர்ந்துருக்காங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது இதெல்லாம் கேட்குறப்ப எனக்கே ரொம்ப பெருமையா இருக்கு. எப்படி சொல்றதுன்னே தெரியல. அண்ட் நீங்க கடந்து வந்த பாதைகளா இருக்கட்டும், நீங்க எவ்வளவு வருஷமா இந்த ஃபீல்ட்ல இருக்கீங்க மேம்?
Decades of டிகேட்ஸ்ன்னு ப்ரொஃபஷனில் சொல்லலாம்.
அது
பட் ஆனால் நான் சிறு வயதுலேருந்து இதுக்காக ஸ்டார்ட் பண்ண மாதிரி உண்டு.
இருந்து அதை தான் சொல்லலான்னு வந்தேன். ஸ்டார்ட் பண்ண உண்டு.
அதனால decades of experience.
Okay, super super, ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க. அப்போ ஒரு 5-6 வயசுல நாங்கெல்லாம் விளையாடிட்டு இருந்த வயசு அப்பவே உங்களுக்கு வந்து ஒரு கலை மேல ஒரு ஆர்வம் அதிகமாவே இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இயற்கை சார்ந்த விஷயங்கள் இந்த மாதிரி நீங்க சில ஓவியங்கள் எல்லாம் பண்ணியிருப்பீங்க இல்லைங்களா, இயற்கை சார்ந்ததா இருக்கட்டும், அந்த மாதிரி நீங்க பண்ணதுலேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது, நான் பண்ண ஆர்ட் தான் நானே மலைச்சி போயிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது?
3 மாதம் முன்னாடி ஒரு மழை வந்தது. ஆக்சுவலாக அந்த மழையில வந்து ஒரு இன்ஸ்பயர் ஆகி ஒரு மரத்தை பார்த்து ஒரு சிவபெருமான் வரைஞ்சேன்.
சூப்பர்.
அந்த சிவபெருமான் நிறைய சொல்ல அந்த மரம் வந்து என்கிட்ட பேசுகிற மாதிரி அந்த ஆடல் வந்து ஒரு ஃபீல் கொண்டு வந்தது. அது பண்ண சொல்ல நான் காலையில் ஸ்டார்ட் பண்ணி நான் நைட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 11, 11:30 மணி
அதுவரை நீங்க விடல, அந்த
நான் வரைஞ்சினே இந்த டைம் போனதே தெரியல.
தெரியல. அப்பா எவ்வளவு பெரிய விஷயம்,
அந்த ஆர்ட் வந்து it's totally goosebump. And then இது போல் அதுதான் சாப்பிட்றது அதுனா மறந்தே போயிடுவேன். ஆக்சுவலாக உள்ள வரைய ஆரம்பிச்சேன்னா என்ன மறந்து நான் வரைய ஆரம்பிச்சிடுவேன் நான்.
மறந்துடுவீங்க,
அது முடிக்கிற வரைக்கும் எனக்கு வந்து தூக்கம் பிடிக்காது.
பிடிக்காது,
ஆனால் எப்போ சில டைம் ஒரு மாதம் கூட நான் சைலண்ட்டாக இருப்பேன். காரணம் வந்து என் ஆர்ட் என்ன கூப்பிடும், இல்லை நான் அந்த ஆர்ட்டை நோக்கி பயணிப்பேன்.
தேடி போயிட்டு இருக்கீங்க. ஓகே,
அப்படிதான் என்னுடைய டிராவல் இப்படி இருக்கும்.
நீங்க சொல்றது கேட்கும்போது காலையில ஆரம்பிச்சு நைட்டு 11:30 வரைக்கும் நான் முடிக்கல, சாப்பாடு தூக்கம். அப்போ ஆர்ட்டுங்கிறது உங்களோட லவ் பேஷன்ன்றதோட தவிர உங்களோட உயிர் கலந்த ஒரு இதுவாயிடுச்சுன்னே சொல்லலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
மரத்துல சிவபெருமான் எப்படி உங்களுக்கு அப்படி தோணுச்சுங்க மேடம்? நீங்க சொல்றதை கேட்கும் போதே ஒரு எனக்கு அந்த ஆர்ட்டை பார்க்கணும் போல இருக்கு உண்மையாவே.
நான் அது ஒரு கண்டிப்பா நீங்க கண்டிப்பா பார்ப்பீங்க. இதுல வந்து நிறைய பேருக்கு இந்த ஆங்கிள் பண்ணிருக்கலாமே, இந்த ஆங்கிள் பண்ணிடலாம், எனக்கு இந்த ஆங்கிள் தான் பிடிச்சிருக்கு.
இந்த ஆங்கிள் தான் தோணுச்சு. சூப்பர், வெல் சைட் மேம்.
எனக்கு அந்த மரம் வந்து என்கிட்ட பேசுது.
பேசுது.
That's the main motto. தவிர உங்களுக்கு புரியுதல் விட சில பேருக்கு புரியும். ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி ஒரு புக்கில் கூட பப்ளிஷ் பண்ணாங்க என் ஆர்ட்டை.
வாவ்,
எண்ணங்கள் ஒரு புக்கில் என்னுடைய அவர் வந்து ஒரு I think so ஒரு புக்கில் வந்து பப்ளிஷ் என்னுடைய ஆர்ட்டை தான் இன்ஸ்பயர் ஆகி என்னுடைய அந்த வெல்விஷர் அங்கிள் வந்து இந்த புத்தகத்துக்கு இதுதான் நல்லா இருக்கும்
சூப்பர். இதுதான் கரெக்டா இருக்கும். நீங்க சொல்றப்ப கேட்கும்போது எனக்கே அப்படிதான் இருக்கு நீங்க சொல்ற விஷயம்.
அப்படின்ட்டு புக்கில் வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. ஓகே சரி வச்சுக்கோங்க அங்கிள், நீங்கள் well experience person. And then அவங்களுடைய ஹிஸ்ட்ரி அவங்களுடைய பதிவில் இந்த ஆர்ட் வந்து பதிவாச்சு. நல்லா இருந்தது பார்க்க சொல்ல. ஓகே, ஒருத்தருடைய புத்தகங்களுக்கு நம்ம போய் சென்டர் கொடுத்து மெருகேற்றிருக்கோம் அப்படின்ட்டு.
ஆமா, ஒரு அழகு கொடுத்து இன்னும் மேலும் மெருகேத்தி இருக்கோம். கண்டிப்பா
ஆனால் நான் என் ஆர்ட்டை யாருக்கும் நான் தரல அந்த டைம்.
தரல.
அந்த பர்டிகுலர் ஆர்ட் நிறைய ஆர்ட்டு கடவுளாக போட்டிருப்படுற விஷயங்கள் நான் சேஃபாக வச்சுக்கிறது. சில டைம் நிறைய இடத்துல ஆக்ஷன்ஸும் பண்ணியிருக்காங்க.
ஆக்ஷன்ஸ் பேஸ் வந்து அது உண்டாச்சுன்னா நான் அக்செப்ட் பண்ணிப்பேன்.
பண்ணிப்பீங்க. ஓகே.
Because அங்கேயும் போய் வழி நல்ல அழகு சேர்க்குது, அவங்களுக்கும் ஒரு அருள் வருது, ஒரு ஃபீல், நல்ல பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்குதுன்னா நல்ல விஷயம்தான்.
ஆமா, கண்டிப்பா.
என்னால ஒரு சுத்தி உள்ளவங்கள பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்குது, எனக்கும்.
4 பேர், ஆமா, ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்குது, அவங்களுக்கு ஒரு மன நிம்மதி, மன நிறைவு உங்க ஆர்ட்டை பார்க்கும்போது
ஆமா, அது ரொம்ப முக்கியம். நான் மட்டும் வச்சுக்கிறது சில டைம் அந்த பிரிண்ட் எடுத்து தரதும் உண்டு.
உண்டு.
பிரிண்ட் எடுத்து தர சொல்ல மெயின் ஆர்ட் நான் வச்சுருந்து பிரிண்ட் அவுட்டும் தரது உண்டு. ஃப்ரேம்ஸ் பண்ணி தருவேன் மேரேஜஸ்க்கு. சில பேர் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னா சொல்லுவாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப நல்ல ஒரு விஷயம். அண்ட் then நிறைய இடத்துல ஆப்ஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் then மிக என்வாயர்மெண்ட் சார்ந்த விஷயங்களுக்கும் இல்லை அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ்க்குன்னா என்னுடைய ஆர்ட்ஸை வந்து நிறைய இடத்துல ஆப்ஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை நான் ரொம்ப welcome பண்ணிக்கிறேன். ஏன்னா என்னுடைய ஆர்ட்டும் ஒரு ஏதோ இடத்துல ஒரு நல்ல அவேர்னஸ் ப்ரோக்ராம்க்கு ஒரு ஆப்ஷன்ஸ் பேஸில் போகுது.
சூப்பர்.
அப்போ அதுக்கான நான் நன்றி சொல்லிக்கிறேன் எனக்கு என்னோட ஆர்ட்டை.
ஆமா, சூப்பர். என்னோட ஹார்ட் என்னோட ஹார்ட்ன்றதோட உங்களோட ஹார்ட் தான் மேம் முக்கியமா இருக்கு. நீங்க அப்படி சொல்ல வேண்டாம்.
ஆமாம்,
ஏன்னா உங்களோட ஆர்ட் தான் வந்து எல்லா இடத்துலயும் ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமா இருக்கட்டும், எண்ணங்கள் அப்படிங்கிற புத்தகத்துக்கு உங்களோட ஆர்ட் வந்து அந்த புத்தகத்தையே மெருகேத்திருன்னு சொல்லலாம். ஸோ அதுக்கெல்லாம் உங்களோட ஆர்ட், இனிமே நீங்க என்னோட ஆர்ட் இவ்வளவு தூரம் வளர்ந்துருச்சுன்றதை விட என்னோட ஆர்ட் அப்படின்னு நீங்க ஒரு ப்ரைடா இருக்கிற மூமெண்ட் இது நிச்சயமா.
கண்டிப்பா.
ஏன்னா போற்றுபவர்கள் போற்றட்டும், தூற்றுபவர்கள் தூற்றட்டும், என்னுடைய வேலையை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். என்னுடைய பயணத்துல எனக்குன்னு ஒரு பாதையை உருவாக்கி நீங்க இவ்வளவு தூரம் பயணிச்சிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் தான். அதுல நீங்க இயற்கை சார்ந்த விஷயங்கள் நிச்சயமா கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு இருக்குதா? கேட்கலாமா இதை பத்தி?
கடவுள் நம்பிக்கை அதுதான் நான் ஃபர்ஸ்ட்லேருந்தே சொல்றேன்.
சொல்றேன்.
கடவுள் விஷயத்தை வச்சுதான் நான் வந்ததா சொல்றேன்.
ஓகே, நான் வரல.
கடவுள் இல்லாம நான் ரொம்ப ட்ரெடிஷ்னல் ஃபாலோ பண்ணவர். நாங்க
அதுதான் நீங்க பேசும்போதே எனக்கு அது புரிஞ்சுது. அது நீங்க சொன்னா இன்னும் அருமையா இருக்கும்ல உங்களுடைய ஆர்ட் மூலியமா.
100% நான் ட்ரெடிஷ்னலை ஃபாலோ பண்றவங்க. அண்ட் then கடவுள் வந்து என் கலையில இருக்கிறாங்க, என்னுடைய புத்தகம் வடிவங்கள்ல இருக்காங்க, நான் எழுதுற எல்லா ப்ரஷ்லையும் பெண்ணையும் இருக்கிறாங்கன்னு நான் பண்றேன்.
ஆமா ஆமா, நிச்சயமா கலைத்தாய் உங்க கூட இருக்கிறதுனாலதான் நீங்க இன்னைக்கு நிறைய குழந்தைங்களுக்கு கலைத்தாயாவும் இனிமே இருக்கிறதுக்கும் ஒரு இதுன்னே சொல்லலாம்.
நான் செல்வ செழிப்போட நம்ம நான் இருக்கோம். நன்றி,
எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அதுக்கு.
நன்றிம்மா.
ஓகே மேம், சரி, ஓகே. நீங்க வரைஞ்ச புத்தகங்களா இருக்கட்டும், உங்களோட பையன் பத்தி சொல்லியிருந்தீங்கல்ல, அம்மா இது நல்லா இருக்குன்னு உங்களை அப்ரிஷியேட் பண்ணுவாங்களா, இல்ல என்ன எப்ப பார்த்தாலும் ப்ரஷ்ஷா வச்சுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் பேனா வச்சுட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு தாட் வருங்களா?
நீங்க நான் வரையிலன்னா கோவப்படுவார் ஆக்சுவலா.
Wow, super. ஏன்னா நீங்க சொல்லும் போது நான் யோசிச்சேன், காலையில ஆரம்பிச்சு நைட்டு 11:30 மணி வரைக்கும் நீங்க அந்த ஆர்ட்லயே இருந்தீங்கன்னா அப்போ உங்களுக்கான ஃபேமிலி இதெல்லாம் நீங்க யோசிப்பீங்க இல்லைங்களா? ஆனா பசங்களுக்குன்னு ஒரு கோவம் வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி கேட்கிறேன். ஆனா கோவப்படுவாங்க.
அவங்க அவங்கன்னா டிஸ்டர்பே பண்ண மாட்டேன். ஏன்னா நான் மார்னிங்கே எல்லாமே வெல் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு வந்துடுவேன் நான்.
சூப்பர்.
அது first tradition and then family priority, next my கலை.
எங்களோட கலை அவ்வளவுதான். அதுல இன்வால்வ் ஆயிட்டேன்னா உங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க.
ஆமாம், அதனால ஃபர்ஸ்ட் இன்னொன்று ஏதாவது டைம் ஆயிடுச்சு அப்படின்னா வீட்டில் இருக்கவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஓகே, இவங்க ட்ராவல் பண்ணுறாங்க, நம்ம நம்ம வேலையை பார்ப்போன்ட்டு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
ஓகே. அதனாலதான் நீங்க இவ்வளவு முக்கியமான ஒரு இடத்துல வந்து இருந்திருக்கீங்கன்னு சொல்லலாம். ஒரு பெரிய ஆர்டிஸ்ட், ஹிஸ்டோரியன் அண்ட் ஃபைன் ஆர்டிஸ்டா நீங்க இருக்கீங்கன்னா நிச்சயமா உங்க ஃபேமிலி சப்போர்ட் இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்லும் போதே தெரியுது. நீங்க பண்ணலைன்னா உங்க பையன் கோவப்படுவாங்களா?
ஆமாம், நான் ப்ரஷ் எடுக்கணும். இது என்னுடைய கணவருக்கும் என் பையனுமே ரெண்டு பேருமே நான் ஸ்ட்ரிக்டாக நான் ப்ரஷ் எடுக்கணும்.
ஸ்ட்ரிக்ட் ஆர்டர். ஆமா.
நான் சில டைம் ஃபீலிங் டயர்ட் அப்படின்னு ஒரு ஃபீல் தானே, இன்னும் இன்னைக்கு ப்ரஷ் எடுக்கலையா நீங்கள் அப்படின்வாங்க. அதனால நான் டூத் ப்ரஷ் எடுக்கிறதோட இந்த ஹார்ட் ப்ரஷ் எடுக்கிறது ரொம்ப முக்கியம்.
ஸோ முக்கியம் ஹார்ட் பிரஷ் எடுக்கிறது. ஆமா, அதுதான் கேட்டேன். அப்ப பிரஷ் எடுக்காத நாட்களே இல்ல உங்களுடைய வாழ்நாள்ல.
கண்டிப்பா அப்படி எடுக்கலைன்னா அவங்க ரெண்டு பேர் அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிரும். ஓகே, ரொம்பவே அழகா சொல்லியிருந்தீங்க விஷயத்த, ரொம்பவே சூப்பரா சொல்லியிருந்தீங்க.
அது ரொம்ப முக்கியம்.
Art historian and fine artist doctor Shanthi Saravanan ma'am அப்படின்னு கேட்கும்போது நீங்க கடந்து வந்த பாதையா இருக்கட்டும், நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், இன்னும் இன்னும் உங்ககிட்ட கத்துக்கிறதுக்கு நிறைய இருக்கு. உங்ககிட்ட ஏன்னா நீங்க சொன்னது மூலயமா நான் நிறைய கத்துட்டேனே சொல்லலாம். ஸோ இன்னும் உங்ககிட்ட நிறைய கத்துக்க நிறைய இருக்கு. என்ன மாதிரி நான் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க பிள்ளைகளா இருக்கட்டும், ரொம்பவே ஹாப்பியா ரொம்பவே இன்ஸ்பயர்டா இருக்கீங்க நீங்க அப்படின்னே சொல்லலாம். ரொம்பவே அழகா உங்களோட டைம் எங்க கூட ஸ்பெண்ட் பண்ணியிருந்தீங்க. நன்றிங்க மேடம்.
தேங்க்யூம்மா.